உங்களுக்கெல்லாம் Arthur Eddington பற்றி தெரியுமா? இவர் யாருன்னா ஜென்ரல் ரிலேட்டிவிட்டி இருக்குல்ல, இதை எக்ஸ்பெரிமெண்டலாக பண்ணி ஐன்ஸ்டைனுக்கு பேர் வாங்கி கொடுத்தாரு அவர் தான். என்னதான் தியரட்டிக்கலாக ஜென்ரல் ரிலேட்டிவிட்டி அப்படின்னு ஒன்று ஐன்ஸ்டைன் கண்டுபிடிச்சாலும் அது வந்து ப்ரூவ் பண்ணணும்ல, யாராவது ஒருத்தவங்க அதுக்கான எவிடன்ஸ் தரணும். இதுக்கு சோலார் எக்லிப்ஸ் ஆராய்ச்சி பண்ணி அதன் மூலியமா ஜென்ரல் ரிலேட்டிவிட்டி அப்படின்றது உண்மைதான் அப்படின்னு உலகுக்கு சொன்னவர் தான் இந்த எடிங்டன். இவர் என்ன பண்றாரு, 1926 ஒரு முக்கியமான லெக்சர் கொடுக்குறாரு. இது எதை பத்தினா, ஆல்பா துகளை கிளவுட் சேம்பருக்குள்ள அனுப்பும் போது அதுல கிடைச்ச இமேஜை வச்சு ஒரு ஸ்பீச் கொடுக்குறாரு. இப்போ இருக்கிற மாதிரி பவர் பாயிண்ட் பிரசன்டேஷன்லாம் கிடையாது. ஸோ அப்போ இருக்கிற ஏதோ ஒரு மெத்தட்ல தான் அவர் கொடுக்குறாரு. இதை கொடுக்கும்போது தவறுதலா அந்த லெக்சர் ஹாலில் இந்த இமேஜை வைக்கிறதுக்கு ஒருத்தர் வந்து ஹெல்ப் பண்ணார்ல, அவர் என்ன பண்றாரு, அவரோட கை ரேகை இந்த இமேஜில் தெரியாம பட்டுடுது. ஸோ இந்த இமேஜை வந்து நீங்க என்லார்ஜ் பண்ணி உங்களுக்கு பெருசா ஒரு ஸ்க்ரீன்ல காமிச்சு அதுல இருந்து தானே லெக்சர்லாம் கொடுப்பாங்க. அப்படி பார்க்கும்போது இவருடைய கை ரேகையும் அதுல பெருசா தெரியுது. இது யாரும் அந்த நேரத்தில் நோட்டீஸ் பண்ணல, Eddington உட்பட. Eddington என்ன பண்ணாரு, அவர் லெக்சரை ஸ்டார்ட் பண்றாரு. லெக்சர் கொடுத்துட்டே போறாரு. ரொம்ப பிரமாதமான லெக்சர் இருக்கு. சடனா ஒரு தடவை திரும்பி அந்த இமேஜை பார்த்து இந்த இமேஜ் என்ன சொல்ல வருது தெரியுமா அப்படின்னு பார்க்கும்போது குழப்பமாயிடுது. ஏன்னா அதுல யாரோ ஒருத்தவங்களுடைய கைரேகை இருக்கு, ஆனா அது கைரேகை தான் அப்படின்றது தெரியல. ஏன்னா என்லார்ஜ் ஆகி அது வேற மாதிரி ஒரு விஷுவலா தெரியுது. இப்போ அவருக்கு ஒண்ணுமே புரியல, என்னடா இது, நம்ம பார்த்த இமேஜே இப்படி இல்லையே, வேற மாதிரி இருக்குதுன்னு சொல்லி அவர் ரொம்ப கன்ஃபியூஸ் ஆகுறாரு. கொஞ்ச நேரம் கழிச்சு தான் அவருக்கு ரியலைஸ் ஆகுது, இதுல வேற ஒரு இமேஜ் ஏதோ ஒன்று சேர்ந்துருக்கு அப்படின்றத தெரிஞ்சுக்கிறார். இப்போ இது எப்படியா சமாளிக்கணும், இது யாரதோ கைரேகை தெரியாம பட்டுச்சு, யார் அவங்கன்னு கூப்பிட்டு திட்டி எல்லாம் பிரயோஜனம் கிடையாது. உடனே சமயோஜனமா ஒரு விஷயம் பண்ணாரு. என்னன்னா, இது வந்து ஒரு ஆல்பா துகளோட ஒளிப்படம் இல்ல, அது விட்டு போன தடத்தின் ஒளிப்படம். எப்படி ஒரு கை விரல் அதனுடைய ரேகையோட தொடர்புல இருக்குதோ அது போலதான் அந்த கிளவுட் சேம்பர்ல இருக்க ஆல்பா துகள் அதனுடைய தொடர்புல இருக்கக்கூடிய இந்த படம் அப்படின்னு சொல்லி அதை சமாளிச்சாரு. இதை கேட்ட எல்லாருக்கும் இந்த ஸ்பீச் ரொம்ப பிரமாதமா இருந்தது. முக்கியமா அது வந்து ஒரு மிஸ்டேக்காக தான் ஒரு ஃபிங்கர் பிரிண்ட் அதுல வந்திருக்குன்றது எல்லாருக்கும் தெரிஞ்சு எல்லாம் சிரிச்சாங்க. அண்ட் எடிங்டனை ரொம்ப பாராட்டினாங்க அந்த சம்யோஜனத்துக்காக. ஸோ இது மாதிரி நிறைய விஷயம் தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.